Second promise in the New Testament.
புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய இரண்டாவது வாக்குத்தத்தம்.
First promise was Matthew 1:21.
முதல் வாக்குத்தத்தம் மத்தேயு 1:21.
Second promise in the New Testament,
புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய இரண்டாவது வாக்குத்தத்தம் மத்தேயு 3:11.
Matthew 3:11. The same Jesus will now baptize you in the Holy Spirit and fire.
அதே இயேசு கிறிஸ்து இப்பொழுது உங்களை அக்கினினாலும் பரிசுத்த ஆவியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார்.
Why is it some believers are baptized in the Holy Spirit and fire, some believers are not baptized in the Holy Spirit?
ஏன் ஒரு சில விசுவாசிகள் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறார்கள், ஒரு சில விசுவாசிகள் பெறவில்லை?
Here somebody was baptized in the Holy Spirit and fire.
இங்கே பரிசுத்த ஆவியினாலும் அக்கினினாலும் ஒருவன் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறான், அங்கே ஒருவன் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்நானம் பெறவில்லை.
There somebody is not baptized in the Holy Spirit and fire. What's the difference?
என்ன வித்தியாசம்?
He believed, that person did not believe.
இவன் விசுவாசித்தான், அந்த நபர் விசுவாசிக்கவில்லை.
According to your faith be it unto you.
உன்னுடைய விசுவாசத்தின்படியே உனக்காக கடவுது.
In the New Testament, everything we get from God is by faith.
புதிய ஏற்பாட்டிலே நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் விசுவாசத்தின் அடிப்படையிலே பெற்றுக்கொள்கிறோம்.
<clears throat> I use a modern example.
நவீன ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
Supposing somebody sends you a check for 100,000 rupees.
100,000 ரூபாய்க்கு காசோலை உங்களுக்கு அனுப்புகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
Somebody who loves you and you know he's a rich man.
உங்களை நேசிக்கிற ஒரு ஆள், அவர் பணக்காரர், அவர் உங்களுக்கு பணம் அனுப்பியிருக்கிறார்.
It's amazing, 100,000 rupees.
ஓ, 100,000 ரூபாய் வியப்பாக இருக்கிறதே.
And you look at it,
அதை பார்க்கிறீர்கள்,
put it in a frame and hang it on the wall.
அதை லேமினேஷன் பண்ணி ஒரு பிரேம்ல போட்டு அதை சுவரிலே தொங்க விடுகிறீர்கள்.
And everybody who comes, see how much I got, 100,000 rupees.
வீட்டுக்கு வருகிற ஒவ்வொருவரையும் பார்த்து எனக்கு எவ்வளவு பணம் அனுப்பீர்கள் பார்த்தீங்களா, 100,000 ரூபாய்.
Did you go close and see, 100,000 rupees?
கிட்ட போய் தெரியலையா, கிட்ட போய் பாருங்க, 100,000 ரூபாய்.
See my name is there.
பார்த்தீங்களா, என்னுடைய பேருக்கு அங்க அந்த செக் அனுப்பப்பட்டிருக்கிறது.
Then he asks, you got 100,000 rupees, why are you living here like a beggar?
100,000 ரூபாய் உங்களை அனுப்பியிருக்கிறாள், ஏன் நீ பிச்சைக்காரையை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், பிச்சைக்காரனை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்?
That is the problem.
அதான் பிரச்சனை.
Because these verses are not given to us just to be framed.
நமக்கு இந்த வசனங்கள் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி தொங்க விடுவதற்காக கொடுக்கப்படவில்லை.
That's good to remind us.
அதை நம்மை ஞாபகப்படுத்துவது என்பது ஒரு காரியம், அது நல்லதுதான்.
It's like a check.
அது காசோலை போல இருக்கிறது.
You've got to go and put it in the bank.
அதை நீங்கள் போய் இந்த செக்கை வங்கியிலே நீங்கள் போட வேண்டும்.
I heard the story of an old widow,
ஒரு வயதான விதவையினுடைய கதையை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
had only one son.
அந்த விதவைக்கு ஒரே ஒரு மகன்.
He went to the Gulf,
அவன் வளைகுடா நாடுகளுக்கு சென்றான்.
earned a lot of money,
நிறைய பணம் சம்பாதித்தான்.
but many years he hadn't come back.
அநேக வருடங்கள் ஆகிவிட்டது, வரவே இல்லை.
And this poor widow was living in a little hut, struggling to live.
இந்த விதவை வாழ்வதற்கே போராட்டம். ஒரு குடிசை வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாள்.
And she was a little uneducated lady.
அந்த ஸ்திரீ, வயதான ஸ்திரீ படிக்கவில்லை.
So somebody visited her
யாரோ ஒருவர் அந்த விதவையை சென்று வீட்டிலே வந்து பார்த்தார்கள்.
and said, your son is earning some 2 lakhs every month. He doesn't send you any money.
என்னம்மா, உங்க பையன் மாசம் 2 லட்சம் சம்பளம் வாங்குகிறான், உங்களுக்கு பணமே அனுப்புவதில்லையா?
Never sent me 1 rupee.
ஒரு ரூபாய் கூட இது வரைக்கும் அனுப்புனதே இல்லை.
But every month he sends some little papers to me in an envelope.
ஆனால் ஒவ்வொரு மாதமும் எனக்கு ஒரு சில பேப்பர்களை அனுப்புகிறான்.
Not money, but some paper. <laughs>
பணம் இல்லை, ஏதோ பேப்பர் அனுப்புறான்.
So he said, can you show me all these papers?
அங்க வீட்டுக்கு போன அந்த பார்வையாளர் அந்த பேப்பரை காமிங்களே,
About 10, 12 bank drafts.
10-12 bank வரைவோலை.
He said, what have you done with this?
இதை வச்சு என்னமா பண்ணீங்க?
Oh, I just keep them because they look nice. I keep them there. <laughs>
பாக்குறது நல்லா இருக்கு, அதை ஏன் போய் நம்ம ஏதோ செய்வானேன்னு சொல்லி பத்திரமா வச்சிருக்கேன்.
I said, you should have put it in the bank.
ஐயோ, நீ இதை வங்கியிலே போய் போட்டிருக்க வேண்டுமே.
You don't have to live in a hut.
அப்படியானால் குடிசையில நீங்கள் வாழவே தேவையில்லையே.
That is exactly how some Christians are.
இப்படித்தான் சில கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள்.
How many checks there are in this book.
இந்த வேதத்தில் எவ்வளவு காசோலைகள் இருக்கிறது.
He will save you from your sin.
அவர் உங்களை பாவங்களிலிருந்து உங்களை ரட்சிப்பார்.
Sin will not have dominion over you.
பாவம் உங்களை மேற்கொள்ளாது.
<clears throat> The peace of God that passes all understanding will guard your mind.
எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தைகளை காத்துக்கொள்ளும்.
All things will work for your good if you love Him.
நீங்கள் அவரை நேசிக்கும் பொழுது சகலம் உங்களை நன்மைக்கு ஏதுவாக நடக்கும்.
In every temptation, He'll give you a way to come out of it.
ஒவ்வொரு சோதனையிலும் தப்பிக்கொள்ளும்படியான போக்கை அவர் உண்டு பண்ணுவார்.
He will crush Satan under your feet.
சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார்.
These beautiful papers we people.
எல்லாம் அருமையான அழகான தாள்கள்.
Just go to the bank of heaven and say,
பரலோக வங்கிக்கு செல்லுங்கள்.
He will baptize you in the Holy Spirit and fire.
அவர் உங்களை பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார்.
You know, I believe in many of our CFC churches, this is the great need.
நம்முடைய அநேக CFC சபைகளிலே ஒரு பெரிய தேவை இதுதான் என்று நான் பார்க்கிறேன்.
We have very good preaching,
நல்ல பிரசங்கங்கள் இருக்கிறது, நல்ல பாடல்கள் இருக்கிறது.
some good songs, but many people are not filled with the Holy Spirit.
ஆனால் அநேகர் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினாலே நிரப்பப்படவில்லை.
As soon as you talk about fullness of Spirit, they think I have to go to some Pentecostal church.
அபிஷேகம் என்று பேசின உடனே ஓஹோ பெந்தகோஸ்தே சபைக்கு போக வேண்டும் என்று எண்ணி விடுகிறார்கள்.
No, no, no.
இல்லை, இல்லை, இல்லை.
You don't even have to come to me and say, lay hands on my head.
என்னிடத்திலே வந்து கூட கரங்களை வைத்து ஜெபிங்கள் என்று கேட்க தேவையில்லை.
I say, my empty hands on your head, what will you get?
என்னுடைய வெறுமையான கரம் உங்களுடைய தலைமையில் படும்போது என்ன கிடைக்கும்?
Nothing.
ஒன்றும் கிடைக்காது.
Go to Jesus. He will baptize you in the Holy Spirit.
S, அவர் உங்களை அபிஷேகத்தினாலே நிரப்புவார். இயேசு அண்டை செல்லுங்கள்.
John the Baptist said, if you want water baptism, come to me.
யோவான் ஸ்நானகன் சொன்னார், தண்ணீர் ஞானஸ்நானமா ஏன்ட்ட வாருங்கள்,
Baptism of fire, go to him.
அக்னி அபிஷேகமா அவரிடத்திலே செல்லுங்கள்.
That's what I also say.
இதைத்தான் நானும் சொல்லுகிறேன்.
You want baptism in water?
தண்ணீர் ஞானஸ்நானம் வேண்டுமா?
No, come to some elder brother.
வாருங்கள், மூப்பர் யாராவது வாருங்கள்.
You want baptism in fire?
அக்னினாலே அபிஷேகம் வேண்டுமா?
Jesus will baptize.
இயேசுதான் அபிஷேகிக்கிறவர். அவரிடத்திலே செல்லுங்கள்.
So this is what I tell people in our church. Get alone in your room and cry out to God and say, Lord,
உங்கள் அறையிலே இருந்து தேவனை நோக்கி கதறுங்கள். ஆண்டவரே, என்னை அபிஷேகத்தால் நிரப்பும்.
I want the baptism of the Holy Spirit.
ஆண்டவர், எனக்கு பரிசுத்த அபிஷேகம் வேண்டும் ஆண்டவரே.
Just like once I was immersed in the water and I came out.
எப்படி ஒரு முறை தண்ணீரிலே மூழ்கி நான் வெளியே வந்தேனோ,
Now, Lord Jesus, you immerse me in the fire so that I'm ablaze with the fire of God.
இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய அக்கினியிலே என்னை அமிழ்த்தி விடும் ஆண்டவரே, அப்பொழுது நான் அக்கினினாலே ஜுவாலிப்பேன்.
Do you all remember the day you were baptized in water?
ஞானஸ்நானம், தண்ணீர் ஞானஸ்நானம் எடுத்த நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா?
Yes or no?
ஆமாவா இல்லையா?
When you came out, were you wet?
தண்ணீருக்குள்ள இருந்து வெளியே வரும்போது நனைஞ்சிருந்தீங்களா இல்லையா?
Even your hair was wet.
உங்க தலை முடி கூட நனைஞ்சு போயிருச்சு,
Your whole body.
முழு சரீரமும்.
I remember once in CFC, one of the brothers was baptizing someone.
ஒரு முறை CFC ஒரு சகோதரர் ஒருவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருந்தார்.
He was a very tall brother.
அந்த சகோதரர் ரொம்ப உயரமான சகோதரர்.
So when he went in, he only went up to here.
தண்ணீருக்குள்ள போனப்ப இது உள்ளதான் உள்ள போச்சு.
I said, this is the most important part that must be buried. <laughs>
அடக்கம் பண்ணப்பட வேண்டிய மிக முக்கியமான பகுதி இதுதான். இதை முதலாவது அடக்கம் பண்ணணும்.
Oh, all this human cleverness has to go down into the grave.
மனுஷ ஞானம் புத்தி எல்லாம் அங்கே உள்ளே போக வேண்டும்.
I said, put him in again.
மீண்டுமா உள்ள போடுங்க
And they dipped him. They came out completely wet.
அப்படின்னு அவர் உள்ள அமுத்துனாங்க. அவர் வெளியே வரும்போது முழுவதுமாய் நனைந்திருந்தார்.
That is how Jesus will baptize you in fire.
இப்படித்தான் இயேசு உங்களை அக்னினாலே ஞானஸ்நானம் கொடுப்பார்.
Whole body on fire for God.
முழு சரீரமும் தேவனுக்கு என்று அக்னியாய் ஜொலிக்கும்படியாக.
It is real, brothers and sisters.
சகோதர சகோதரி, இது உண்மையானது, யதார்த்தமானது.
And can the fire die out?
இந்த அக்னி அவிந்து போகுமா?
Sure.
கண்டிப்பாக.
Even in a man like Timothy.
தீமோத்தேயுவை போல ஒரு மனிதன் கூட,
See what Paul told Timothy in 2 Timothy 1:6.
2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பவுல் தீமோத்தேயுக்கு என்ன சொன்னார் என்று பாருங்கள்.
He said, stir up the gift of God, kindle it afresh. It's a language of fire. Kindle afresh the gift of God which is in you through the laying out of my hands. 1:6.
2 தீமோத்தேயு 1:6 வாசிக்கிறோம். நான் உன்மேல் கைகளை வைத்ததினால உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன்.
It's a picture of blowing the fire and making it burn.
நெருப்பு தழல் இங்க இருக்கிறது, அதை ஊதி ஊதி எரிய வைக்கிறது போல.
So we have a responsibility that we always keep our conscience clear
ஆகவே நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. எப்பொழுதுமே நம்முடைய மனசாட்சியை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
and always humble ourselves.
எப்பொழுதுமே நம்மை தாழ்த்த வேண்டும்.
That's all.
அவ்வளவுதான்.
Keep your conscience clear and always humble yourself, and the fire will always burn in your heart.
மனசாட்சியை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதுமே உங்களை தாழ்த்துங்கள். உள்ளத்திலே அந்த அக்னி எப்பொழுதுமே எரிந்து கொண்டே இருக்கும்.
Many, many times I have prayed to God,
அநேக அநேக சமயங்களில் நான் தேவனை நோக்கி ஜெபித்திருக்கிறேன்.
even recently.
சமீபமாய் கூட
I say, Lord, whatever you take away from me, don't take away the fire of God from my life.
ஆண்டவரே, என்னிடத்திலிருந்து எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு காலம் ஆண்டவர் என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அக்னியை எடுத்து விடாதிரும் ஆண்டவரே.
I'm willing to lose my money, my house, my health, my voice,
என் பணத்தை இழக்க தயாரா இருக்கிறேன், என் வீட்டை இழக்க தயாரா இருக்கிறேன், என்னுடைய ஆரோக்கியத்தை இழக்க தயாரா இருக்கிறேன், என்னுடைய என்னுடைய சத்தத்தை இழக்க தயாராக இருக்கிறேன்.
But don't take away the fire.
ஆனால் ஆண்டவரே, அக்னியை மட்டும் நீர் எடுத்து விடாதிரும்.
Do you pray like that?
இது போல நீங்கள் ஜெபிக்கிறீர்களா?
So many of us pray for so many other things.
நம்மளை அநேகர் பல காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
The fire of God is not the most important thing for you.
உங்களுக்கு தேவனுடைய அக்னியானது முக்கியமானதாக இல்லை,
And God sees that that is not the most important thing for you.
அது உங்களுக்கு முக்கியமானதாக இல்லை என்பதை ஆண்டவர் பார்க்கிறார்.
It's good to pray to God that you'll pass in your examination.
உங்களுடைய தேர்விலே தேர்ச்சி பெற வேண்டும் என்பதை ஜெபிப்பதிலே நல்லதுதான்.
But for me, the most important thing is that the fire of God will never go from my life.
என்னை குறித்த மட்டில் தேவனுடைய அக்னி என்னை விட்டு போய்விடக்கூடாது.
And not only it should not go,
அது போகக்கூடாது என்பது மட்டுமல்ல,
I say, Lord, every year it must burn brighter than the previous year.
ஆண்டவர் ஒவ்வொரு ஆண்டும் முந்தின ஆண்டை காட்டிலும் அதிக பிரகாசமாக எரிய வேண்டும்.
I don't want to be an old man dying out in the fire, the fire dying out.
நான் ஒரு வயதானவனாய் இருந்து அந்த அக்னி என்னிலே அவிந்து போகிறதை போல நான் இருக்கக்கூடாது.
Never.
ஒரு காலம் இல்லை.
If I live up to 90, the fire must burn much brighter then than now.
90 ஆண்டுகள் வரை நான் உயிர் வாழ்வேன் என்று சொன்னால் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 90வது ஆண்டு அதிக பிரகாசமாக அக்னி எரிய வேண்டும்.
Yeah, I'm surprised that young people don't have that passion.
வாலிபர்களுக்கு அந்த அபிலாஷை இல்லை என்பதை பார்க்கும்பொழுது ஆச்சரியப்படுகிறேன்.
That should be the greatest longing in your life,
உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வாஞ்சியா இது இருக்க வேண்டும்.
that your life will be like a burning fire for Jesus Christ.
உன்னுடைய வாழ்க்கையானது இயேசு கிறிஸ்துவுக்கு எரிந்து பிரகாசிக்கக்கூடிய அக்னியா இருக்க வேண்டும்.
I often think of that burning bush.
அடிக்கடி நான் அந்த எரிகிற முச்செடியை குறித்து எண்ணி பார்க்கிறேன்.
You see Exodus chapter 3.
யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம்.
That is a picture of baptism in the Holy Spirit.
இது பரிசுத்த ஆவியானுடைய அக்னி அபிஷேகத்தினுடைய அடையாளம்.
Exodus chapter 3,
யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம்.
Moses was walking in the wilderness, taking care of the flock.
அங்கே மோசே வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து வந்தார்.
He had done that for 40 years.
40 ஆண்டுகளாக அதை செய்து வந்திருக்கிறார்.
And he had seen hundreds of bushes every day for 40 years.
ஒவ்வொரு நாளும் 40 ஆண்டுகளாக நூற்றுக்கணக்கான முச்செடிகளை பார்த்திருக்கிறார்.
But one day, he saw a bush on fire, verse 2.
ஒரு நாள் இரண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம், ஒரு முச்செடி நடுவில் இருந்து அக்னி ஜுவாலை வந்தது.
Burning with fire, but not consumed.
அந்த அக்னி ஜுவாலை எரிந்தாலும் அந்த முச்செடி வெந்து போகாமல் இருக்கிறது.
And he said, what is this? I must stop and see.
இது என்ன? நான் நின்று பார்க்க வேண்டும் என்று நின்று பார்க்கிறார்.
And as he stopped, God, verse 4, spoke to him from the bush.
நின்று பார்க்கும் பொழுது அந்த எரிகிற முச்செடியிலிருந்து கர்த்தர் பேசுகிறார்.
And I've said, Lord, many times I've said that.
ஆண்டவரே, அநேக முறை இப்படி நான் ஆண்டவரிடத்தில் சொல்லியிருக்கிறேன்,
Lord, make me like that burning bush.
அந்த எரிகிற முச்செடி போல என்னை மாற்றும் ஆண்டவரே.
There are so many ordinary bushes among Christians.
இன்றைக்கு கிறிஸ்தவ மத்தியில் எவ்வளவோ சாதாரண முச்செடிகள் இருக்க,
But make me like a burning bush
என்னை எரிகிற முச்செடியாய் மாற்றும் ஆண்டவரே.
that when people come by, they'll stop.
ஆண்டவரே, ஜனங்கள் கடந்து வருகிறவர்கள் நிற்க வேண்டும்.
There's something different about this man.
இந்த மனிதனை பார்க்கும் பொழுது ஏதோ வித்தியாசம் இருக்கிறது, நிற்கிறார்கள்.
And when they stop, God can speak to them through the burning bush.
அங்கே எரிகிற முச்செடியிலிருந்து தேவன் அவர்களோடு கூட பேச முடியும்.
You can be like that.
நீங்கள் அப்படி இருக்க முடியும்.
It's not just me.
நான் மட்டுமல்ல,
You young boys and girls in college,
கல்லூரியிலே படிக்கக்கூடிய வாலிப தம்பிமார்களே, வாலிப தங்கைமார்களே,
you must be so different from the other boys and girls
மற்ற பிள்ளைகளை விட, மற்ற பையன்களை விட நீங்கள் வித்தியாசமானவர்களா இருக்க வேண்டும்.
that people have to say there's something different about that girl.
இந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப வித்தியாசமா இருக்காளே,
There's something different about that boy.
இந்த பையனை பார்த்தா வித்தியாசமா இருக்கானே,
He's different.
வித்தியாசம்.
And they stop and say, what's the reason?
நின்று என்ன காரணம் என்று பார்க்கிறார்கள்.
People must see that you are different from that.
ஜனங்கள் அதை பார்க்க வேண்டும். நீ வித்தியாசமானவன், வித்தியாசமானவள்.
I remember when I was in the ship in the Navy,
நான் கப்பற்படையிலே ஒரு கப்பலிலே பணி செய்து கொண்டிருந்தேன்.
everybody would be drinking.
எல்லாரும் குடிப்பார்கள்.
Now it's very difficult to witness to people in the Navy to go and say, are you a Christian?
நீ ஒரு கிறிஸ்தவனா என்று ஒவ்வொருத்தரும் கேட்டு அவர்களுக்கு சாட்சி சொல்வது என்பது கடினம்.
You know, just like in an office, it's difficult to witness.
அலுவலகத்திலே சாட்சி சொல்வது கடினமாக இருப்பது போலதான்.
But when the parties were going on, everybody was drinking.
ஆனால் அங்கே பார்ட்டி நடக்கும் பொழுது எல்லாரும் குடித்துக் கொண்டிருப்பார்கள்.
I would be with my orange juice.
நான் ஆரஞ்சு ஜூஸ் குடித்துக் கொண்டிருப்பேன்.
And people come to me, why, Zac, you're drinking orange juice?
என்னப்பா ஜாக், நீ மட்டும் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறாயே?
Okay, you asked me, okay, I'm going to tell you now. <laughs>
கேட்டு விட்டாய் அல்லவா, இப்போது சொல்ல போகிறேன்.
Now you only asked it. <laughs>
நீதான் கேட்டாய்.
I'm going to take 10 minutes to tell you why I drink orange.
Orange juice ஏன் குடிக்கிறேன் என்பதை சொல்வதற்கு 10 நிமிஷம் உனக்கு பதில் சொல்ல போகிறேன்.
I give him the gospel.
நான் சுவிசேஷத்தை சொல்லிவிடுவேன்.
So when you're different, people ask why.
நீ வித்தியாசமானவனா இருக்கும் பொழுது ஏன் என்று ஜனங்கள் கேட்கிறார்கள்.
See, when I brought up my 4 children, we had no television at home.
4 பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது எங்களுடைய வீட்டிலே தொலைக்காட்சி பெட்டி இல்லை,
No cinema, no circus, nothing.
சினிமாவும் கிடையாது, சர்க்கஸும் கிடையாது.
I say you can play cricket and football and play some music, but no cinema or anything.
வேண்டுமானால் கிரிக்கெட் அல்லது கால்பந்து விளையாடுங்கள், அல்லது ஆர்கன் வாசி, ஆனால் சினிமா கிடையாது.
So when they go to school, they have all these quiz competitions.
ஸ்கூலுக்கு போகும்பொழுது அங்கே வினா குவிஸ் போட்டி நடைபெறும்.
This quiz competition is about some movie and some film star, and they are dumb. They don't know what that is.
அந்த வினாடி வினாவிலே கேட்கக்கூடிய கேள்விகள் சில சினிமா காட்சிகளை பற்றியும் சில பாடல்களை பற்றியும் கேட்பார்கள்.
So they say, these Poonen boys, they are pretty stupid when it comes to all these quiz competitions.
இந்த வினாடி வினா போட்டி என்று வரும்பொழுது இவர்கள் புத்தி இல்லாதவர்களாக இருக்கிறார்களே, ஒன்றும் தெரியவில்லை இவர்களுக்கு.
I used to tell them that's good. We are different.
நான் என் பிள்ளைகளை பார்த்து சொல்வேன், அது நல்லதுதான், நீங்கள் வித்தியாசமானவர்கள்.
Yeah, let them make fun of you that you don't know all the movie stars and all the cinema stars.
Cinema நட்சத்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியவில்லை, சினிமா காட்சிகள் உங்களுக்கு தெரியவில்லை, அவர்கள் நினைக்கட்டும், பரவாயில்லை, நாம் வித்தியாசமானவர்கள்.
We are different. Let your children know from the beginning we are different.
நாம் வித்தியாசமானவர்கள் என்பதை உங்களுடைய பிள்ளைகள் ஆரம்பத்திலிருந்தே அறிந்து கொள்ளட்டும்.
It doesn't matter if you don't answer the quiz competitions about the television serials and movie stars.
டிவியில நடக்கக்கூடிய சீரியலை குறித்த காட்சிகள் மூலமாக வரக்கூடிய வினாடி வினா அல்லது சினிமா படங்களை போட்டு இது எந்த படம், யார், எந்த நடிகர் நடித்தார், அந்த கேள்விக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு பதில் தெரியவிட்டால் பரவாயில்லை.
Don't be ashamed if you girls are dressed modestly compared to all those other girls.
அதை குறித்து வெட்கப்பட வேண்டாம். நவீன ஆடை அணிந்திருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் மத்தியிலே நீங்கள் வித்தியாசமாய் ஆடை அணிந்திருந்தால் அதை குறித்து உங்களை கிண்டல் செய்தால் பரவாயில்லை.
Whenever I see a CFC girl dressed modestly, I'm proud of them.
எப்பொழுதெல்லாம் CFC ஒரு பெண் தகுதியான வஸ்திரத்தை நாணத்துடன் அணிந்திருக்கிறாள் அதை பார்க்கும் பொழுது நான் அவர்களை பார்த்து பெருமைப்படுகிறேன்.
I say, thank God we have some young girls who are not ashamed to be different.
ஆண்டவருக்கு நன்றி என்று சொல்கிறேன். வித்தியாசமாய் இருப்பதற்கு வெட்கப்படாத சில பெண் பிள்ளைகள் நம்முடைய மத்தியிலே உண்டு என்று நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Thank God we have some parents who will bring up their children different from the world around them.
நம்மை தங்களை சுற்றியுள்ள உலகத்தை காட்டிலும் வித்தியாசமாய் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஒரு சில பெற்றோர்களுக்காக தேவனுக்கு நன்றி என்று சொல்கிறேன்.
So, to be a burning bush like that,
அதே போல எரிகிற முச்செடியா இருப்பதற்கு
that not only in our dress, but in our character, because we have the power of God.
நம்முடைய ஆடையிலே மட்டுமல்ல, நம்முடைய குணாதிசயத்திலே தேவனுடைய குணாதிசயம் இருக்க வேண்டும், தேவனுடைய வல்லமை இருக்க வேண்டும்.
To be a witness for Christ.
கிறிஸ்துவுக்கு என்ற சாட்சியா இருக்கும்படியாக
You must have a burning passion to be a witness for Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவுக்காய் நான் சாட்சியா இருக்க வேண்டுமே என்று எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவா இருக்க வேண்டும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed, <clears throat>
நம்முடைய தலைகளெல்லாம் வணங்கி இருக்கும் பொழுது
first of all, any sin that you know, confess it to God now.
முதலாவதாக உங்களுக்கு தெரிந்திருக்கிற எந்த பாவமாக இருந்தாலும் இப்பொழுதே தேவனிடத்தில் அறிக்கை செய்யுங்கள்.
Say, Lord, I'm sorry.
ஆண்டவரே என்னை மன்னித்து விடுங்கள்.
This sin, that sin, the other sin.
ஆண்டவரே இந்த பாவம் அந்த பாவம், ஆண்டவரே என்னை மன்னித்து விடுங்கள்.
I want to finish with these things, Lord.
ஆண்டவரே இந்த பாவங்களை இதோடு முடித்து விட விரும்புகிறேன்.
I want to be cleansed in the blood of Jesus.
இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும் ஆண்டவரே.
And Lord Jesus, I want you to fill me with the Holy Spirit.
ஆண்டவராக இயேசுவே, அந்த ஆண்டவர் ஒவ்வொரு பரிசுத்த ஆவியினால் நிரப்பும் ஆண்டவரே.
I want you to give me power in my life.
என் வாழ்க்கையில வல்லமை தாரும் ஆண்டவரே.
Give it to me, Lord. I open my whole heart to you.
ஆண்டவரே என் முழு இருதயம் உமக்கு திறக்கிறேன் ஆண்டவரே, என்னை நிரப்பும் ஆண்டவரே.
I will not let you go unless you bless me.
நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடமாட்டேன்.
Make me a blessing to others.
ஆண்டவரே என்னை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக்கும் ஆண்டவரே.
Make me a flaming witness.
ஆண்டவர் உமக்கு எரிந்து பிரகாசிக்கக்கூடிய சாட்சியாய் மாற்றும் ஆண்டவரே.
Baptize me with the fire of God.
தேவனுடைய அக்கினியாலே என்னை ஞானஸ்நானம் பண்ணும் ஆண்டவரே.
Heavenly Father, I pray for those who are seeking you today.
பரலோக பிதாவே, இன்றைக்கு உம்மை நோக்கி தேடுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன்.
Meet with them, Lord.
அவர்களை சந்தியும் ஆண்டவரே.
Change their life.
அவருடைய வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவரே.
Give them faith that you can do for them what you've done for other people.
மற்றவர்களுக்கு செய்த காரியங்களை இவர்களுக்கும் செய்வீர் என்ற விசுவாசத்தை அவர்களுக்கு தாரும் ஆண்டவரே.
What you did for Jesus, you'll do for them.
ஆண்டவரே இயேசுவுக்கு செய்ததை இவர்களுக்கும் நீர் செய்வீர் ஆண்டவரே.
Pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.